அப்ப ரசாயனம் தெளிக்கப்பட்ட உணவு உண்ணும் பொழுது பல பிரச்சனைகளுக்கு நம்ம உள்ளாவோம். அப்ப நம்ம கத்த கத்தையா வச்சிருக்க பணத்தை எல்லாம் கொண்டு போய் மருத்துவமனையில தான் விடுவோம். ஏன் அந்த வேலையை செய்யணும்? நம்மளுடைய உழைப்பை கொடுத்து தனக்கான உணவை தானே உற்பத்தி செஞ்சுக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு நம்ம வந்தே ஆகணும். ஆனா வீட்டுக்கு ஒரு விவசாயியாவும் இருக்கணும், நம்ம ஒரு விவசாயியாவும் இருக்கணும், விவசாயியா மட்டும் இருக்கக்கூடாது. ஏன்னா விவசாயியா மட்டும் இருந்து மிச்சத்தை எல்லாம் பூர்த்தி செய்ய முடியாது. எந்த ஒரு பூச்சிகளும் ஆரோக்கியமான தாவரங்களை உண்ணாது. இந்த கூற்று தான் உண்மை. இதை நிறைய பேரு சொல்லுவாங்க, அப்படிலாம் கிடையாது, நல்ல செடியும் சாப்பிடும் அப்படிங்கிறது. ஒரு வெண்டைக்காய் வந்து ஒரு ஏக்கருக்கு பயிர் பண்ணணும்னா கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து எட்டாயிரம் ரூபாய்க்கு செலவு பண்றாங்க விதைகளுக்காக மட்டுமே. அதே விதை நம்ம கையில இருந்தா அந்த காசை நம்ம மிச்சப்படுத்தலாமே. கொஞ்சம் மாத்தி யோசிங்க. நாங்க எல்லாருமே நல்லா படிச்சவங்க தான், பெரிய வேலையில இருந்தவங்க தான், லட்ச லட்சமா சம்பாதிச்சவங்க தான், எல்லாத்தையும் விட்டுட்டு வர்றோம். அதுல இல்லாத மகிழ்ச்சி எங்களுக்கு பிடிச்சதையும் எங்களுடைய நஞ்சில்லா உணவை உற்பத்தி பண்றதுலயும் என்ன விலை கூட, இது இவ்வளவா அவ்வளவான்னு சொல்ற ஒவ்வொருத்தரும் ஒரு நிமிஷம் சிந்திச்சு பார்க்கணும். உள்ளூர் சந்தைகளை ஊக்குவிக்காம நம்ம வந்து சூப்பர் மார்க்கெட்ல எவ்வளவு குடுக்குறோம், என்ன காசு, எதையுமே கேட்க மாட்டோம். என்ன பில் போடுறாங்களோ அப்படியே பேரம் பேசாம கொடுத்துட்டு வர்றோம் இல்லைங்களா? அப்படி இருக்கிற மத்தியில ஏன் இந்த விவசாயிகளுக்கு தான் கொடுத்து பாருங்களா, நஞ்சில்லா உணவு கொடுக்கிற விவசாயிகளை நம்ம வந்து ஊக்குவிக்கலாமே. பெரிய பெரிய ஐடி கம்பெனிகள் எல்லாம் வேலை பார்ப்பாங்க, நானும் iyarkai vivasayam பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சம்பாதிச்சு வச்ச லட்சக்கணக்கா வச்சிட்டு இருப்பாங்க. கம்யூனிட்டி Farming பண்றேன் அந்த மாதிரிலாம் நிறைய விதங்களை சொல்லிட்டு எல்லாரும் உள்ள வர்றாங்க. தயவு செய்து அப்படி யாரும் விவசாயம் பண்ண வராதீங்க. எவ்வளவோ நிலங்கள் நம்ம வச்சிருக்கோம் இல்லைங்களா? ஆனா எத்தனை பேரு தனக்கான உணவை நாமளே உற்பத்தி பண்ணிக்கிறோம் அப்படின்னு பார்த்தா கேள்விக்குறியாதான் இருக்கு. விவசாயம் பண்றதுக்கு நிறைய பிரச்சனைகள் இடையூறுகள் இருந்தாலுமே முடிந்த அளவு தனக்கான உணவையாவது நம்ம வந்து உற்பத்தி பண்ணிக்கணும். தற்சார்பு வாழ்வியலுக்குள்ள முழுக்க உள்ள போயாச்சு. ஏன்னா நானும் மித்த விவசாயிகள் மாதிரி நிறைய உற்பத்தி பண்ணி அதை சந்தைக்கு எடுத்துட்டு வந்துட்டு புழக்கத்துல கொண்டு வர வைக்கணுங்கிறதுக்காக பெரிய முயற்சி எல்லாம் எடுத்துட்டு தான் இருந்தேன். ஏன்னா என்னுடைய நிலத்தை சுத்தி எல்லாருமே யாரும் விவசாயம் பண்ண தயாரா இல்ல, யாருமே பண்ணவும் இல்லை. எல்லாம் மண்ணை வித்து அதில் வரும் வருமானத்தை வச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல நான் விவசாயம் பண்றது எனக்கு ரொம்ப சிரமமான சவாலான விஷயமா அங்க இருந்தது. நானும் பொறுத்து பார்த்தேன், முடியல. மயில் பிரச்சனை வேற ரொம்ப அதிகமான சூழல். இந்த வருடத்துல இருந்து வேற விதமா மாத்தி யோசிச்சேன், அதுல வெற்றியும் அடைஞ்சிருக்கு. என்னுடைய தேவைக்கு என்ன தேவையோ அதை ஒரு லிஸ்ட் எடுத்துக்கிட்டு பயிர் வகைகள்ல இருந்து நெல்லு மட்டும் அங்க விளைய வைக்க முடியாத சூழல், மிச்சம் எல்லாமே விளைய வைக்க முடியும். அப்ப நெல்லு மட்டும் இயற்கை விவசாயிகள்கிட்ட வாங்கிக்கிறேன், பண்டமாற்று முறை பண்ணிக்கிறேன். மித்த உணவு தானியங்கள் எல்லாம் பயிர் வகையில இருந்து எனக்கு தேவையான அத்தனையுமே சிறுதானியம் முதற்கொண்டு என் குடும்பத்துக்கு தேவையானதை நான் உற்பத்தி பண்ணிக்கிறேன். இது மூலியமா பணமா சம்பாதிச்சு அந்த பணத்தை இன்னொரு பக்கம் கொடுத்து எனக்கான உணவை நான் வாங்குறதை விட எனக்கான உணவை நான் சம்பாதிச்சுக்கிறேன். பணத்துக்கு பதிலா என் சாப்பாட்டுக்கான உணவை நான் உற்பத்தி பண்ணிக்கிறேன். இதுதான் தற்சார்புங்கிறது. அப்போ ஒவ்வொருத்தருமே நிலத்தை விட்டுட்டு விவசாயம் பண்ண முடியாம போக வேண்டாம். நம்மளுடைய உழைப்பை கொடுத்து தனக்கான உணவை தானே உற்பத்தி செஞ்சுக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு நம்ம வந்தே ஆகணும். ஏன் அப்படின்னா இன்னைக்கு விவசாய நிலங்கள் எல்லாமே குறைஞ்சிடுச்சு. அப்படிப்பட்ட சூழல்ல எல்லாருமே பணம் சம்பாதிக்கிறத மட்டுமே குறிக்கோ குறிக்கோளா வச்சுட்டு போனோம்னா நம்ம உணவுக்காக என்ன பண்ண போறோம்னு எல்லாரும் யோசிங்க. எல்லாருமே விவசாயத்தை விட்டுட்டு இப்படியே போயிட்டு இருந்தோம்னா நாளைக்கு உணவுக்காக வெளியில கையேந்த வேண்டிய நிலைமை தான் வரும். பணம் வேணா கோடிக்கணக்கா நம்ம வச்சிருக்கலாம், ஆனா நமக்கு நஞ்சில்லா உணவு கிடைக்குமான்னு நல்லா யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா கிடைக்காது. வெளிநாடுகள்லயோ வெளி மாநிலங்கள்ல இருந்தோ தான் நமக்கு உணவு வர வேண்டிய சூழல்கள் அங்கு ஏற்படும். அப்படிப்பட்ட சூழல்ல அந்த உணவு அங்கிருந்து இங்க வந்து சேரணும்னா கண்டிப்பா ரசாயனம் தெளிக்கப்படாமல் வந்து சேராது. அப்ப ரசாயனம் தெளிக்கப்பட்ட உணவு உண்ணும் பொழுது பல பிரச்சனைகளுக்கு நம்ம உள்ளாவோம். அப்ப நம்ம கத்த கத்தையா வச்சிருக்க பணத்தை எல்லாம் கொண்டு போய் மருத்துவமனையில தான் விடுவோம். ஏன் அந்த வேலையை செய்யணும்? இருக்கிற கொஞ்சம் இல்ல தனக்கான உணவை உற்பத்தி பண்ணிக்கலாமே. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற டிமாண்ட மீட் பண்ணணும்னால் கண்டிப்பா அதுக்கான தேவை உற்பத்தி அதிகமா இருக்கணும். இன்னைக்கு தான் கொஞ்சம் கொஞ்சமா மாறி வந்துட்டு இருக்காங்க இயற்கை விவசாயத்துல. ஏற்கனவே பாழ்பட்ட மண்ணை மாத்தி நல்ல உற்பத்தியை கொண்டு வரணும்னா இன்னும் சில ஆண்டுகள் ஆகும். அது வரைக்கும் நம்ம உணவுக்கு என்ன பண்ண போறோம்? அப்போ வீட்டுல இருக்கிற ஒவ்வொருத்தரும் நம்ம என்ன வேலை வேணாலும் பார்க்கலாம். லாயரா இருக்கலாம், இல்ல ஒரு என்ஜினியரா இருக்கலாம், டாக்டரா இருக்கலாம், எதா வேணாலும் இருக்கலாம். ஆனா வீட்டுக்கு ஒரு விவசாயியாவும் இருக்கணும். நம்ம ஒரு விவசாயியாவும் இருக்கணும், விவசாயியா மட்டும் இருக்கக்கூடாது. ஏன்னா விவசாயியா மட்டும் இருந்து மிச்சத்தை எல்லாம் பூர்த்தி செய்ய முடியாது. அப்படிப்பட்ட சூழல்ல தனக்கான உணவை நம்ம உற்பத்தி பண்ணிக்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம வந்துட்டு செய்யலாங்க. இயற்கை விவசாயம்னாலே மரபு ரக விதைகள் இருந்தால் மட்டும்தான் அங்க இயற்கை விவசாயமே பண்ண முடியும். சிலர் நினைச்சிட்டு இருப்பாங்க, அப்படிலாம் இல்ல, மரபு ரகம் எல்லாம் இன்னைக்கு பயன்படுத்தினா நல்ல மகசூல் கிடைக்கலேன்னு. நம்மளுடைய விவசாய முறையே அங்க தப்பா இருக்கு. மரபு ரக விதையை பயன்படுத்திக்கிட்டு இன்ஆர்கானிக்காவோ இல்ல உயிர் உரங்களை பயன்படுத்தினாலோ நல்ல மகசூல் எடுக்க முடியாது. தாவர கழிவுகளும் நம்மளுடைய கால்நடை கழிவுகள் மட்டும் இருந்தாலே போதுமானது இயற்கை விவசாயத்துக்கு. ஆனால் கம்பெனி விதைகளை பயன்படுத்திக்கிட்டு இயற்கையில விவசாயம் பண்ணாலும் அங்க மகசூல் எடுக்க முடியாது. அதே மாதிரி அந்தந்த மண் சார்ந்த ரகம் இருக்கு. அந்த மண் சார்ந்த மரபு ரகங்களை பயன்படுத்தலைனாலும் நல்ல மகசூல் நம்ம எடுக்க முடியாது. அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலை தவறு எங்க பண்றோங்கிறத விவசாயிகள் சிந்திக்கணும். அப்ப மண் சார்ந்த ரகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், அந்த வட்டாரம் சார்ந்த ரகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். நம்மளுடைய வட்டாரம் சார்ந்த ரகம் இப்ப நமக்கு கிடைக்காத சூழல்ல இந்த மாதிரி விதை திருவிழாக்கள்ல எவ்வளவோ மரபு ரகங்கள் கிடைக்குது. காய்கறி பொறுத்த வரைக்குமே எத்தனை கத்திரிக்காய் ரகம் கிடைக்குதோ வாங்கிட்டு போங்க. ஒவ்வொருத்தரும் வீட்டு தோட்டம்ங்கிற ஆய்வு கூடத்தை அமைங்க. அந்த ஆய்வு கூடத்துல நமக்கு கத்து கொடுக்கும் பெரிய வகையில எவ்வளவு எப்படி விவசாயம் பண்ணலாங்கிறத அது நிறைய கத்து கொடுக்குங்க. அப்போ அந்த ஆய்வு கூடங்கிற ஒரு தற்சார்பு வீட்டு தோட்டத்தை உருவாக்கி அதுல உங்களுக்கு கிடைக்கிற விதைகளை போடுங்க. அதுல எந்த ரகம் நல்ல மகசூலை கொடுத்து பூச்சி தாக்குதல் இல்லாமல் எது நல்லா வருதோ அந்த ரகத்தை இன்னைக்கு இருக்கிற சூழல்ல நம்ம மண் சார்ந்த ரகமா நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு அதை அதிகமா உற்பத்தி பண்ணி நம்மளுடைய விவசாய நிலங்கள்ல பெருசுபடுத்தலாம். இதுக்காக தான் தற்சார்பு வீட்டு தோட்டம்ங்கிற ஒரு ஆய்வு கூடம் இருக்கணுங்கிறது. அப்போ இந்த ஆய்வு கூடத்தை வச்சுக்கிட்டு நமக்கான தேவைகளையும் பூர்த்தி செய்ய முடியும். இயற்கை விவசாயம் பொறுத்த வரைக்குமே பூச்சி தாக்குதல்கள் அதிகமா இருக்குங்கிறாங்க இல்லைங்களா? இந்த இயற்கை விவசாயத்துல அது இருக்கவே இருக்காதுங்க. எப்படின்னா சிலர் எல்லாம் சொல்லுவாங்க, நல்லா இருக்கிற செடிகள்லயுமே நிறைய பூச்சி வருது, ஆரோக்கியமா இருந்தாலும் வருதுன்ட்டு. உண்மையிலே insects do not attack healthy plants. எந்த ஒரு பூச்சிகளும் ஆரோக்கியமான தாவரங்களை உண்ணாது. இந்த கூற்று தான் உண்மை. இதை நிறைய பேரு சொல்லுவாங்க, அப்படிலாம் கிடையாது, நல்ல செடியும் சாப்பிடும் அப்படிங்கிறது உண்டு. அப்போ செடி ஆரோக்கியமா இருக்கணும்னா மண்ணு ஆரோக்கியமா இருக்கணும். ஆரோக்கியமான மண்ணுல செடி ஆரோக்கியமா இருக்கும். செடி ஆரோக்கியமா இருந்தா எந்த பூச்சியுமே அதை சாப்பிடாது. ஏன்னா பூச்சி ஒண்ணு சாப்பிடுறதுனாலே வீக்கா இருக்கிறத மட்டும்தான் சாப்பிடும். ஒரு உதாரணம் கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய சரீரமே இருக்குது, ஒவ்வொன்றுக்கும் வீக்கா இருக்கிறது தான் இன்னொன்னுக்கு உணவாக படைக்கப்படுது. இயற்கை படைப்புல இதுதான் இருக்கு. எப்படின்னா இப்ப நம்ம சரீரம் நம்மளே தவறிட்டோம்னாலும் நம்ம இங்க மண்ணுல விட்டுட்டோம்னா ரெண்டு மூணு நாள்ல அழுகி போகும், ஸ்மெல் வரும், அதுக்கப்புறம் அதுல ஒரு புழுக்கள் வரும். ஏன் அதே புழுக்கள் முத நாளே வந்திருக்கலாமே, ஏன் வரலன்னா அப்ப வீக் ஆகல. அப்ப வீக் ஆக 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 தான் இன்னொன்னுக்கு இன்னொன்னு உணவாகுது. அப்ப நம்ம சரீரம் புழுகளுக்கு உணவாகுது. இதே மாதிரிதான் நம்மளுடைய செடிகள்லையும் நம்மளுடைய வீக்கா இருக்கக்கூடிய செடிகளை மட்டும்தான் தன்னோட உணவுக்காக சாப்பிட்டுட்டு போகும். இந்த சின்ன சின்ன நுணுக்கங்களை விவசாயிகள் புரிந்தாலே போதும், மண்ணை வளமா வைக்கிறதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுப்போம். இப்ப மண்ணை வளமா வைக்கணும்னாலே கால்நடை கழிவுகளும் தாவர கழிவுகளும் இருந்தால் மட்டுமே போதும். சோ பணம் சம்பாதிக்கிறது மட்டுமே முக்கியம் கிடையாது, நம்மளுடைய வாழ்வியல் முறையை மாத்தி அமைக்கணும். தற்சார்பு நோக்கி பயணம் பண்ணினா மட்டும்தான் இன்னைக்கு இருக்கிற சூழல்ல முடியும். முன்னோர்கள்லாம் தனக்கான விதைகளை தன் கையில் வச்சிருந்தாங்க. Seed belongs to farmers, not to corporate, no to seed privatization. இதை நாங்க முக்கியத்துவமா ஃபாலோ பண்ணி கொண்டுட்டு போறோம். ஒவ்வொருத்தரும் விவசாயி கைகள்லையும் தனக்கான விதைகள் தன் கையில தான் பாதுகாப்பா இருக்கணும். இன்னைக்கு எல்லாமே வெளியில பாதுகாப்பா இருக்குது, அதை காசு கொடுத்து வாங்குறோம். ஒரு விவசாயியே எடுத்துக்கிட்டீங்கனாலும் ஒரு வெண்டைக்காய் வந்து ஒரு ஏக்கருக்கு பயிர் பண்ணணும்னா கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து எட்டாயிரம் ரூபாய்க்கு செலவு பண்றாங்க விதைகளுக்காக மட்டுமே. அதே விதை நம்ம கையில இருந்தா அந்த காசை நம்ம மிச்சப்படுத்தலாமே. கொஞ்சம் மாத்தி யோசிங்க. விவசாய முறையை சரி பண்ணுங்க. எங்க தப்பு நடக்குதுன்னு சிந்திச்சு பாருங்க. மரபு ரக விதையே தப்புன்னு நிறைய நீங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுல நல்ல மகசூலே கிடைக்கிறது இல்லைன்னு சொல்றாங்க. இதெல்லாம் தவறான புரிதல். செஞ்சு பாருங்க, களத்துல இறங்கி வேலை செய்யுங்க. முடிந்த அளவு தற்சார்பா வாழுங்க. தற்சார்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க. விவசாயத்தை விட்டு வெளியில போடாதீங்க. கொஞ்சம் நெஞ்சம் நிலம் இருக்கிறவங்களாவது அதை காப்பாத்தி வைங்க. அதை விட்டுட்டு ஏதோ டவுன்ல போய் வாழலாம்லாம் நினைச்சிட்டு வராதீங்க. நாங்களாம் அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல வாழ்ந்துட்டு தான் பேக் டு வில்லேஜ்ங்கிற மாதிரி ஊர் திரும்புதல் நோக்கி வந்துட்டோம். வேலையெல்லாம் விட்டுட்டு முழு நேர விவசாய பணியை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறோம். நாங்க எல்லாருமே நல்லா படிச்சவங்க தான், பெரிய வேலையில இருந்தவங்க தான், லட்ச லட்சமா சம்பாரிச்சவங்க தான். எல்லாத்தையும் விட்டுட்டு வர்றோம். அதுல இல்லாத மகிழ்ச்சி எங்களுக்கு பிடிச்சதையும் எங்களுடைய நஞ்சில்லா உணவை உற்பத்தி பண்றதுலயும் இந்த விதையை காப்பாத்தி பரவலாக்குறதுலயும் இருக்கிற மகிழ்ச்சி வேற எதுலயுமே இல்ல. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே தனக்கான உணவை தற்சார்பா உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுல இருக்கிற நுணுக்கங்களை கரெக்டா தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேருக்கு அந்த நுணுக்கங்கள் புரியாம தவறானதுல வந்து போறீங்க. அதனாலதான் iyarkai vivasayam மரபு சார்ந்த விதை உங்களுக்கு எல்லாம் பொய்க்குது. இல்லைன்னா அதுல கண்டிப்பா அதுல வந்து ஜெயிக்க முடியுங்கிறத புரிஞ்சு செயல்படுவோம். நம்மனால முடிஞ்ச அளவுக்கு அடுத்த தலைமுறைக்கு மண் சார்ந்த ரகத்தை கடத்துவோம், காப்பாத்தி வைப்போம். எவ்வளவோ ரகங்கள் இருக்குது. கத்திரிக்காய் எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்ப எங்க கைவசத்துல நூத்தி ஏழு ரகம் இருக்கு. அதே மாதிரி வெண்டைக்காயில நாற்பத்தி நாலு ரகம், ஆஹ் சொரக்காயில எழுபத்தி எட்டு ரகத்துக்கு மேல இருக்கு. அவரைக்காயிலே முப்பது ரகம் பக்கம் இருக்கு. துவரையில பதினஞ்சு ரகங்கள், மிளகாய் ஒரு எழுபத்தி எட்டு ரகம், பீர்க்கங்காயிலையும் இருபத்தி மூணு ரகம் வரைக்குமே இப்ப வந்துருச்சு. அதே மாதிரி சிறகவரை, மூக்குத்தி அவரை, இந்த மூக்குத்தி அவரை சிகர சிறகவரை எல்லாம் சந்தையில எங்க பார்த்தாலும் கிடைக்காத மாதிரி சூழ்நிலை இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு எத்தனையோ விவசாயிகள் இந்த விதையை வாங்கி உற்பத்தி பண்ணி காய்கறிகளை சந்தைக்கு கொண்டுட்டு வந்து புழக்கத்துல கொண்டு வர ஆரம்பிச்சுட்டாங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் கொண்டு வாங்க. எல்லாருமே சந்தைக்கு கொண்டு வர முடியலைனாலும் நீங்க நமக்கானதையாவது உற்பத்தி பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இன்னைக்கு நஞ்சில்லா உணவு கிடைக்கணும்னால் வீட்டுக்கு ஒரு விவசாயி உருவாகியே ஆகணும். நம்ம என்ன வேணாலும் வேலை பார்க்கலாம், என் சம்பாத்தியத்துக்காக என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா வீட்டுக்கு ஒரு விவசாயிய உருவாக்கி வரணும். தன்னால முடியலனாலும் பரவாயில்ல, இப்படி நல்ல பொருளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாங்குங்க. வாங்கி அவங்கள ஊக்கப்படுத்துங்க. என்ன விலை கூட, இது இவ்வளவா அவ்வளவான்னு சொல்ற ஒவ்வொருத்தரும் ஒரு நிமிஷம் சிந்திச்சு பார்க்கணும். உள்ளூர் சந்தைகளை ஊக்குவிக்காம நம்ம வந்து சூப்பர் மார்க்கெட்ல எவ்வளவு குடுக்குறோம், என்ன காசு, எதையுமே கேட்க மாட்டோம். என்ன பில் போடுறாங்களோ அப்படியே பேரபேசாம கொடுத்துட்டு வரோம் இல்லைங்களா? அப்படி இருக்கிற மத்தியில ஏன் இந்த விவசாயிகளுக்கு தான் கொடுத்து பாருங்களா, நஞ்சில்லா உணவு கொடுக்கிற விவசாயிகளை நம்ம வந்து ஊக்குவிக்கலாமே. அங்க குடுக்கறதுக்கு இவங்களெல்லாம் ஊக்குவிச்சா இன்னமும் நல்லா வருவாங்க. இளம் விவசாயிகள் நிறைய உள்ள வர்றாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நுகர்வோரான எல்லாரும் ஆதரவு கொடுங்க. அதே மாதிரி பெரிய பெரிய ஐடி கம்பெனிகள் எல்லாம் வேலை பார்ப்பாங்க. நானும் இயற்கை விவசாயம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சம்பாதிச்சு வச்ச லட்சக்கணக்கா வச்சிட்டு இருப்பாங்க. கம்யூனிட்டி Farming பண்றேன் அந்த மாதிரிலாம் நிறைய விதங்களை சொல்லிட்டு எல்லாரும் உள்ள வர்றாங்க. தயவு செய்து அப்படி யாரும் விவசாயம் பண்ண வராதீங்க. விவசாயம்னா என்னன்னே தெரியறது இல்ல. ஆனா விவசாயம் எப்படி பண்ணணும், என்ன விதை, என்ன எந்த செடி எதுல என்ன காய்க்கும் ஒண்ணுமே தெரியாது. ஆனா லட்ச லட்சமா அந்த கம்பெனில சம்பாதிச்சிருப்பாங்க. அதை வச்சுக்கிட்டு ஒரு வந்து பேஷன் போய் பேஷனா பண்றதுக்காகவே வராங்க. அப்படி யாரும் வராதீங்க. நான் இயற்கை விவசாயம் பண்ணணும்னு ஆசைப்படுற ஒவ்வொருத்தரும் முன்னோடி விவசாயிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆள் இல்லாம ஏதோ இதை விட முடியாமலும் வேலை செஞ்சுக்கிட்டு கஷ்டப்படுற எவ்வளவோ விவசாயிகள் இருக்கிறாங்க. முன்னோடி விவசாயிகள் எல்லாம் அவங்களோட நிலத்துக்கு போங்க, ஒரு வாரம் தங்கி வேலை பாருங்க. அவங்க என்ன செய்யறாங்க ஏது செய்யறாங்கன்னு அவங்களோட போய் அந்த வெயில நின்னு வேலை பாருங்க. அப்பதான் விவசாயம்னா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த புரிதலோடு யாரு உள்ள வந்தாலும் சரி கண்டிப்பா ஜெயிக்க முடியும். அதை விட்டுட்டு பணத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு நானும் விவசாயம் பண்றேன்னு வந்தீங்கன்னா கண்டிப்பா பொருள் இழப்பு எல்லாம் ஏற்பட்டு கடைசியில ஒரு முத்திரையை குத்திட்டு பொதுத்தலங்கள்ல குத்திட்டு போயிருவாங்க. இயற்கை விவசாயமா, ஐயோ நான் அவ்வளவு காசு வச்சிருந்தேன், பூரா பணத்தை இழந்ததுதான் மிச்சம்னு ஒரு தவறான ஒரு முத்திரையை குத்திட்டு போறாங்க. இது ரொம்பவே தவறு, அது செய்யாதீங்க. யார் விவசாயம் வந்தாலும் ஒரு நேரத்துல போய் இருங்க, ரெண்டு மூணு நாள் வேலை பாருங்க. எங்க உங்க நிலத்துக்கு வர்றாங்க, எனக்கு ஏதோ சாப்பாடு கூட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட வேலையை செய்யுங்க. அங்க வேலை செஞ்சீங்கன்னா அப்போ தெரியும் ஒரு விவசாயினுடைய கஷ்டம் என்ன ஏதுங்கிறது. அப்புறமா நீங்க விவசாயம் பண்றதுக்கு வாங்க. ஏன்னா நிறைய பேத்துக்கு அது தெரியறது இல்ல. ஒரு ஒரு கிளாஸ் எடுத்தோம்னாலே பாத்தீங்கன்னா, என்னங்க ஃபேன் இல்லையா, ஒரு ஹால் இல்லையா, ஏசி இல்லையா, ஒரு தற்சார்பு வீட்டு தோட்ட பயிற்சி எடுக்கிறோம். அதுக்கு என்னங்க இப்படி இருக்குச்சா, வேர்க்குதுங்க, இதுல போய் நான் கத்துக்கிறதா அப்படிங்கிறாங்க. ஏங்க ஒரு சாதாரண ஒரு ஃபேன் இல்லாம ஒரு வேர்வையை கூட தாங்கிக்க கூட முடியலன்னா எப்படி அவங்க ஒரு தற்சார்பு வீட்டு தோட்டமோ ஒரு தற்சார்பு தோட்டத்தை அமைப்பாங்க? எப்படி வெயில்ல ஒரு அஞ்சு நிமிஷம் நிப்பாங்க? இதெல்லாமே யோசிங்க, சிந்திக்க வேண்டிய விஷயம். அப்ப அவங்க விவசாயம் எப்படி பண்ணுவாங்க? அப்ப எதுக்கு அவங்கள பயிற்சிக்கு வராங்கன்னு புரியல. மொத இந்த மாதிரி சின்ன சின்னதை தாங்கக்கூடியதையாவது நம்ம வந்து கத்துக்கணும். இதுவே கத்துக்கலைன்னா எப்படி விவசாயம் பண்ண போறாங்க? இன்னைக்கு இப்படித்தான் சூழல்கள் இருக்குது. அதனால கொஞ்சம் நஞ்சம் விவசாயம் செஞ்சுட்டு இருக்கிற எல்லாருமே கேட்டுக்கிறேன், விவசாயத்தை விட்டுட்டு நிலத்தை வித்துட்டு நிலத்தை மண் அள்ளுறதுக்கு மண் விற்பனை எங்க ஊர்ல எல்லாம் அதான் நடக்குதுங்க. சுத்தி மண் விற்பனை தான் நடக்குது. ஒரு ஆளு நாங்க விவசாயம் செஞ்சுட்டு இருக்கிறேன், அதையும் பிடுங்கிறதுக்கு தான் பாக்குறாங்க. அந்த நிலத்தையும் அந்த மண்ணை என்னையவே கேட்காம சோதனை பண்ணி தோண்டி பாக்குறாங்க ஜேசிபியை விட்டு. இந்த சூழல் தான் இன்னைக்கு நடக்குது. அதனால இருக்கிற நிலத்தை காப்பாத்துங்க. நீங்க பண்ணலைன்னாலும் பரவாயில்ல, நம்மளோட அடுத்த தலைமுறை நம்மளை பாராட்டும் எப்படி பாராட்டும் தெரியுமா? பரவாயில்ல, கொஞ்சோண்டு விவசாய நிலத்தையாவது விட்டுட்டு வச்சு விட்டு வச்சிருக்கிறாங்களேன்னு. ஏன்னா வருவாங்க அவங்கெல்லாம், தான் தான் தனக்கான உணவை உற்பத்தி பண்ணாதான் வாழ முடியுங்கிற சூழல் வெகு தூரத்துல எல்லாம் இல்ல, வர ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்காகயாவது நிலத்தை காப்பாத்தி வைங்க, வித்துட்டு போயிடாதீங்க. அப்படியே உங்க நாள் முடியிற வரைக்கும் தற்சார்பாவது வாழுங்க. அதுக்கப்புறம் வர்றவங்க பெருசா கூட செஞ்சுட்டு போட்டோம், நல்ல மெஷினரிஸ் எல்லாம் கொண்டுட்டு வந்து நல்ல விவசாயம் எல்லாம் பண்ணிட்டு போட்டோம். முடிஞ்ச அளவு தற்சார்பா வாழுங்க. நம்ம மரபு ரகங்களை நம்மளோட அடுத்த சந்ததியருக்கு விட்டுட்டு போகணும். அதுதான் நம்ம இன்னைக்கு செய்ய வேண்டிய முக்கியமான வேலை. நமக்கு தெரிஞ்ச விவசாய நுணுக்கங்களை அடுத்தவங்களுக்கு கைமாத்தி விட்டுட்டு போவோம். யாரும் எதையும் புதுசாலாம் கண்டுபிடிக்கலங்க, எல்லாமே நம்ம முன்னோர்கள் இங்க பண்ணின விஷயங்கள் தான். அதை எடுத்து நம்ம செய்யறோம். மறுபடியும் அதை நமக்கு அடுத்த தலைமுறைக்கு கைமாத்தி விட்டுட்டு நம்ம போவோம். நன்றி.